ஒரு அழகான மாலை நேரம். தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் சும்மா பேசிக்கொண்டிருந்தனர். குட்டி திடீரென்று, அம்மா, நமக்கு முதுகில் இந்த பெரிய திமில் ஏன் இருக்கு என்று கேட்டது. அம்மா சிரித்துக்கொண்டு, பாலைவனத்தில் தினமும் தண்ணீர் கிடைக்காது குட்டி. கிடைத்த தண்ணீரை உடம்பில் சேமிக்க அதுக்கு தான் இந்த திமில் என்றாள். அம்மா, அப்போ நமக்கு இவ்வளவு நீளமான கண் இமை, மூக்குக்குள்ள மூடி ஏன்? பாலைவனத்தில் மணல் புயல் வரும் குட்டி. அந்த மணல் கண்ணுக்குள்ளேயும் மூக்குக்குள்ளேயும் போகாமல் காப்பாற்றத்தான். சரி, இந்த பெரிய குளம்பு கால்கள்? மணலில் நடக்கும்போது கால் புதையாம இருக்கத்தான். அப்ப பல்லும் நாக்கும் இவ்வளவு கெட்டியா? பாலைவன செடிகள் எல்லாம் முட்கள் நிறைந்திருக்கும். அவற்றையும் கடித்து சாப்பிடத்தான். குட்டி சில நொடிகள் யோசித்து பிறகு சின்ன சிரிப்புடன், சரி அம்மா, எல்லா பாலைவன வசதியும் இருந்தும் நம்ம லண்டன் குளூரில் மிருகக்காட்சி சாலையில் என்ன செய்கிறோம்? அம்மா எதுவும் பேசாமல் சும்மா அமைதியாக நின்று விட்டாள்.